லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலை மேல் விளந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியுடைய நான்காவது பாசுரம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை அறுபத்தி நான்கு பாசுரங்களால் அனுபவித்துள்ள இந்த ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது நாற்பத்தி எட்டாவது பாசுரம். இந்த பாசுரம் அறுபத்தி நான்கு பாசுரங்களால் கிருஷ்ணாவதாரத்திலே யசோதையாக ஆய்ச்சியாக என்றெல்லாம் அவர் பாடிய பாசுரங்கள் அவை. அதிலே இது நாற்பத்தி எட்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலிதம் கருலோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியதோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுகமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கலரின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்குபுகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது பாசுரம். நாமம் பலவும் உடைய உடைய நாரண நம்பி தாமத் துவளம் மிக நாறுகின்றீர் காமன் என பாடி வந்து இல்லம் புகுந்தீர் ஏமத்து இது என் இது என் இது என்னோ என்று ஒரு ஆய்ச்சி பாடுகிறார். நாமம் பலவுடை என்றால் பல திருநாமங்களை உடைய நாராயணமூர்த்தி என்று பொருள். நாராயணா என்று சொன்னதனாலேயே சகஸ்ர நாமத்திற்கும் சொந்தக்காரன் இவன். எனவே பல நாமங்கள் உடையவன். இவன் ராசக்கிரீடை செய்கிற போது ஒரு ஒரு கோபியிடம் ஒரு ஒரு பெயரை சொன்னானாம். அதனால் ஆயிரக்கணக்கான கோபிகள் மத்தியிலே ஆயிரக்கணக்கான பேரோடு வந்தவன் என்று அனுபவிப்பார்கள் ஆழ்வார்கள்.
திருத்துழா என்கிற துளசி மாலையை அணிந்து கொண்டிருப்பவனே, மன்மதனைப் போல பாடிக்கொண்டே வந்து ராப்பொழுதில் வீட்டுக்குள்ளே புகுந்து விட்டேன், இது நியாயமா, இது என்ன என்ன என்று கேட்கிறார். உன்னுடைய பெருமைக்கும் புகழுக்கும் இது சரிதானா? பாடிக்கொண்டே வந்து என்னுடைய வீட்டுக்குள் புகுந்து விட்டேனே, இது நியாயமா என்று கேட்கிறார். நாமம் பலவுடை என்பதற்கு பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரா எழுதுகிற போது சொல்கிறார், விஸ்வம் விஷ்ணு வஷட்காரா என்று ஆயிரம் சகசர நாமங்களை உடையவர் என்று பொருள் கிடையாதாம். பெரியவாச்சான் பிள்ளையாதான் சொல்றார், அப்படி எடுத்துக்க கூடாது. இன்னாளுக்கடியான் இன்னாளுக்கடியான் என்று நீ படைத்த பேர்களுக்கு எல்லை உண்டோ, சொல்ல வேணுமோ? நீ ஊர் பொது அல்லீரோ, நீர் நிரபேட்சம் என்று சொல்லக்கூடிய யாருக்குமே பட்சபாதம் பார்க்காதவன் அல்லவா? அதனால் ஒரு ஒரு கோபிகையோடு இருக்கிற பொழுது ஒரு பேரை சொன்னவன் நீ. எனவே அப்படி ஆயிரம் பலம் நாமம், சகசிர நாமத்தை சொல்லலையா அவங்க. ஆயிரம் நாமன்றது ராசக்கடை பண்ணும்போது ஒரு ஒரு இடைச்சியோடும் ஒரு ஒரு கோபிகையோடும் இவன் ஒவ்வொரு பேரிலே சரச சல்லாபம் செய்தான் என்று சொல்லுகிற போது அந்த ராசக்கடையில வைத்துக் கொண்ட பேர் ஆயிரம் பேர் என்று சொல்லுகிறார். நாங்கள் இங்கே நீ வரவே இல்லையேன்னு காத்துன்னு இருக்கோம், எங்களால் உன்னை சந்திக்க முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு இருந்தால் நீ என்ன பண்ற, வாசனையான துளசி மாலையை போட்டுட்டு சுத்துற. எங்களுடைய தாபத்தின் காரணமாக உன்னுடைய துளசி மாலை கருகி போயிருக்கணும். ஆனால் அப்படி ஆகாம பரிமளிக்கிறதுன்னா நீ எங்க இப்போ வந்த, நீ வேற எங்கேயோ போகிறதுக்கு கிளம்பிட்டு இப்போ தெரியாத வரா மாதிரி இங்கே வந்துட்டியோ? ஏமத்து இது என் ஏமம் என்ன, இரவுக்கும் பேர் காவலுக்கும் பேர், இரண்டு பொருளும் இது கொள்ளத்து காவலு கட்டுக்காவலமான இடத்துக்குள்ளேயே கூட நீ எப்படி பாடிட்டே உள்ள வந்த, என்ன நடக்குது இங்க, எதுக்கு இங்க வந்தீர், ஒருவேளை இடம் போய் மாறி வந்துட்டியோ, அங்க போறதுக்கு பதிலாக இங்க வந்துட்டியோ என்றெல்லாம் கேட்கிறாளாம் இந்த ஆட்சி. கண்ணனை பிரிந்திருக்க முடியாமல் துவண்டு போகிறாள். ஆனால் கண்ணன் உடனே அவன் மீது கோபம் கொண்டு ஊடலினால் பேசுகிறாள், நீ இங்க வரலையே, வாசனையா வரைய. மன்மதனை பொறுத்த வரைக்கும் இலக்கியங்களில் சொல்லுகிற போது மன்மதன் வருகிறான் என்றால் பாட்டு பாடிக்கொண்டு வருவான் என்று ஒரு அர்த்த விசேஷங்களை சொல்லுகிறார்கள் எல்லோரும். அப்படிதான் சொல்றாங்க. அப்படி பாட்டு பாடின்னு வந்தியே, காவல் கட்டுக்காவல் மிகுந்த என்னோட வீட்டுக்குள்ள எப்படி புகுந்தாய் நீ? ஒரு ஊருக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பேர் வச்சுட்டு சுத்துறவனாச்சே நீ. அப்படி இருக்கும்போது மறுபடியும் எதுக்கு இங்க வந்த? என்னுடைய நான் உன் மேல் கொண்ட மோகத்தினால் என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் வாடிக்கொண்டிருக்கும் போது நீ மட்டும் எப்படி புது பூவா துளசியை பரிமளம் மிக்க துளசியை அணிந்து கொண்டு வருகிறாய், எங்கிருந்து வருகிறாய் நீ என்றெல்லாம் கண்ணனை பார்த்து ஊடுகிறாள் அந்த ஆட்சி என்கிற பாசுரம். இது தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது பாசுரம். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சேவிக்கலாம். நாமம் பலவுடை நாரண நம்பி தாமத் துவளம் மிக நாறுகின்றீர், காமன் என பாடி எனது இல்லம் புகுந்தீர், ஏமத்து இது என் இது என் இது என்னோ.
காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி எந்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய பிறந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.